அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் அர் ரஹ்மானிர் ரஹீம் மாலிகி யௌமித்தீன். புள்ள ஓதி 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 17 ஜுசுக்கள் ஓதி முடிச்சு. ஓதுக்கு குடுக்கிறதுக்கு கூட்டிட்டு வந்த புள்ள 17 ஜுசுக்களை பாடமாக்கிட்டு. அவரை கேட்டாரு, நீங்க என்ன புள்ள ஓதுறதுக்கு தெரிந்து காட்ட கூட்டிட்டு வந்தீங்களா? பாப்பா சொன்னாரு, எனக்கும் தெரியாது, இந்த புள்ள எவ்வளவு குர்ஆன பாடமாக்கிக்கிறது எனக்கு இப்பதான் தெரியும். வீட்டுக்கு போய் மனைவிட்ட சொன்னாங்க, இப்படித்தான் இந்த புள்ளைக்கு 17 ஜுசுக்களை பாடம் குர்ஆன். கண்ணியமான அன்பார்ந்த சகோதரர்களே, இந்த மனைவி சொன்னா, என் வயிற்றுல புள்ள இருக்கத்துல நான் எப்பவுமே குர்ஆன் ஓதிக்கொண்டே இருப்பேன். நான் பால் கொடுக்கத்துல புள்ள கிடைச்சி நான் அப்பே குர்ஆன ஓதி ஓதி தான் பால் கொடுப்பேன். அதனுடைய பிரதிபலிப்போ தெரியவில்லை. கண்ணியமான அன்பார்ந்த சகோதரர்களே, நாங்க என்ன தெரியுமா நினைக்கிற, சின்ன புள்ள சின்ன புள்ள உடுப்புடுங்கிறத பாருங்க, பொம்பளை புள்ள உடுப்பாட்டுறது. ஆனா போயிட்டு கடையில தேடிட்டு வார, எப்படி கை இல்லாதது முத்தாயிலா அப்படித்தான் உடுப்பாட்டணும் புள்ளைக்கு. அந்த புள்ளைய மனசுல இது பதிகிற நல்லா 15 வயசானோண்டு நீங்க சொல்லிக் கொடுக்க தேவையில்ல, ஆட்டோமேட்டிக்கலி அவள் நேக்கட் நிர்வாண நிலைமைக்கு போற. அதுக்கு முன்னால நீங்க ரத்த கண்ணீர் வடிச்சு எந்த பிரயோஜனமும் இல்லை. நீங்க பாருங்க, பசார்ல போயிட்டு உருவமுள்ள உடுப்பு தான் உங்களோட புள்ளைகளுக்கு போடுறது, உருவம் உள்ளதுதான் இல்ல, பசார்ல இல்ல. ஏண்டா என்னோட உமாவை போயிட்டு கேட்கறதும் அப்படித்தான், தேடி தேடி உருவம் உள்ளதான் கொண்டு வந்து போடுறது. இப்ப முசீபத், ரஹ்மத் இல்ல, ரஹ்மத்துடைய மலக்குமார் வாரது இல்ல. இந்த அதிகமான வீடுகளை போயிட்டு பாருங்க, கோரிக்கை வச்சுக்கிறாங்க. இன்னைக்கு உள்ளுக்கு பார்த்தா அணில் குஞ்சு, கோணிக்கா, மாட்டு, ஒட்ட, குதிரை கேட்டா படிக்கிறதுக்கு. இதெல்லாம் காட்டியா பிள்ளைக்கு படிச்சு கொடுக்கணும்? இதெல்லாம் காட்டியா நாங்கெல்லாம் படிச்சோம். இன்னைக்கு மாஸ்டர் பிளான் பண்ணிக்கிறாங்க யகூதி, வீட்டுக்குள்ள இப்படி சொல்லி கொண்டு வந்து வச்சுக்கிறான். உன பிள்ளைங்க படிப்புக்காக வேண்டி, எஜுகேஷனுக்காக வேண்டி, elephant, lion, tiger, rabbit, snake அப்படின்னு சொல்லி சொன்ன ஸ்டைலா படுக்கிற கட்டிலுக்கு மேல செல்வியா அப்படி இதெல்லாம் சின்ன சின்னதா இதெல்லாம் எங்களுக்கு பிரைஸ் கிடைக்கிற அதுல ஒருத்தர் சொல்றாரு. பிரைஸ் கிடைக்கிறது இங்க இருக்கிற முசீபத்து. இப்ப புள்ள சொல்றதை கேட்கறது இல்ல, மனைவி சொல்றதை கேட்கறது இல்ல, பெரிய பிரச்சனையான வாழ்க்கை. அதுல வீட்டுக்குள்ள பார்த்தா எல்லா கைத்தானே வீட்டுக்குள்ள வச்சுட்டு தெரியாது. டிவி, ரேடியோ, பெரிய கவலையான விஷயம். ஆனா பிரச்சனை என்ன தெரியுமா? நீங்க வந்தீங்க, நீங்க யாருமே அப்படி செய்ய மாட்டீங்க. அப்படி பள்ளியோட தீனோட தொடர்புள்ளவங்க அப்படி இருக்க மாட்டாங்க. யார் யாரெல்லாம் நீங்க வாரீங்களோ அவங்களோட நிலைமைதான் அப்படி. அதுதான் கவலை. அவங்கள்ட்ட இந்த செய்தி எப்படி கொண்டு போயிட்டு சேர்க்கிறது? ரோட்ல போகிறதுல டிவி, ஒரு இடத்துக்கு போனேன், எனக்கு உண்மையில நினைச்சேன்னா இதெல்லாம் அந்நிய ஆட்கள் வீடு இருக்குது எல்லாம். ஒரு நாள் நோம்புல அக்கறைக்கு பின்னால எல்லா வீட்டுல ஒவ்வொரு விதமான டிவியில ஒவ்வொரு விதமான இதை போட்டு கொண்டு பார்த்து கொண்டு இருக்கிறான். எல்லா டிவி புள்ளோட வாழ்க்கை சீராகுமா? புள்ள சாப்பிடுற டிவியை பார்த்து கொண்டு அப்படியே சாப்பிடுறா புள்ள. கண்ணியமான சோழ, அதனாலதான் எங்களுக்கும் சாப்பிட தெரியாது. ஒரு ஃபேன்ல உட்கார்ந்த பெரிய தாதி ஒரு முள்ளு புல்ல சூப்பிட்டு கீழே போட தெரியாது, ஒரு பெரிய புள்ள அதை சூப்பிட்டு கீழே போட தெரியாது. நாங்க சாப்பிட்டு திரும்பினா சாப்பாடு சஹான்ல அங்க இங்க வலிச்சு கூட எங்களுக்கு செய்ய தெரியாது. அது புள்ளோட வாழ்க்கையில அது பிரதிபலிக்கும். புள்ளைக்கு நாங்க எப்படி சொல்லிக் கொடுப்போம்? நியமான சொல்ல உட்கார வைங்க புள்ளைகளை சொல்லிக் கொடுங்க. மகனே வலிச்சு சாப்பிடு, எடுத்து சாப்பிடு, சாப்பிடத்துல கீழே உட்கார்ந்து சாப்பிடு, முழங்கால மறை தலைய மறை, பக்குவமா சாப்பிடு, துவாவா ஓடி சாப்பிடு. புள்ளை உட்கார வச்சு சொல்லிக் கொடுங்க. புள்ளைக்கு சொல்லிக் கொடுக்கறது இல்லை, நாங்க புள்ளை பாக்குறதும் இல்லை, அவன் வளர்றது அவன் தாய் இல்லை, அவன் மாதிரி. இதை பாருங்க, அவன் தவறா நினைக்க வானம். இந்த இடத்துல இன்னைக்கு தண்ணிய பங்குட்டா இதுல 100க்கு 90% நாங்க இடது கையில தான் கொடுப்போம். இடது கையில. நான் இதை செக் பண்ணதுனால நான் சொல்றேன். ஏன்னா எங்களுக்கு அப்படி பழகி, பாப்பா பார்த்தாலும் அப்படித்தான், பானை பார்த்தாலும் அப்படித்தான், இடது கையில தான் குடிப்போம். அப்படியே குடிக்கிட்டு இருப்போம். நமக்கே இல்லை அதை பத்தி எவ்வளவு கடினமான எச்சரிக்கை வந்திருக்குது ஹதீஸ் இல்ல. கண்ணியமான சகோதரர்களே, வீட்டுக்குள்ள டிவி, வீட்டுக்குள்ள ரேடியோ, வீட்டுக்குள்ள மியூசிக், சில வீடு எல்லாம் பாட்ட நல்லா சவுண்டா போட்டு வச்சுக்கிற உம்மா மகள் எல்லாரும் சேர்ந்து ஹராத்த கேட்கிறாங்க. முனாஃபிக்தனம் உண்டாகும், நிபாக்தனம் வீட்டுல உண்டாகும். கண்ணியமான சகோதரர்களே, உன்னோட டிவியில, உன்னோட ரேடியோக்களை, உன்னோட இன்ஸ்ட்ருமெண்ட்களை தூக்கி உடச்சி வீசுங்க. நான் எனக்கு இந்த சைட்ல பேசுறதுக்கு இந்த டைம் இல்ல, இந்த தந்த டைம் முடிச்சிருச்சு, கொஞ்ச நேரம் தான் இருக்குது, 10 நிமிஷம் தான் இருக்குது. கண்ணியமான அன்பார்ந்த சகோதரர்களே, நாங்க 100க்கு 100 இந்த இன்ஸ்ட்ருமெண்ட்டை பத்தி 100க்கு 100 ஸ்டடி பண்ணினதாக நான் சொல்றேன். நான் 100க்கு 100 புரோட்டோகாலோட சம்பந்தப்பட்டு கொண்டிருக்கிறேன். இந்த எங்களை வழிகெடுக்கிறதுக்கு என்னென்ன பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம் முஸ்லீம்களை, முஸ்லீம் புள்ளைகளை, வயிற்றில் இருக்கிற புள்ளைகளை, வளரக்கூடிய புள்ள 1 வயசுல, 2 வயசுல, 3 வயசுல, 4 வயசுல, 5 வயசுல, scholastic the year and O level, A level, இத இந்தந்த வயசுல எப்படி இவங்களை வழிகெடுக்கலும் மாஸ்டர் பிளான் பண்ணி கொண்டிருக்கிறாங்க. அதுல மிக முக்கியமான ஒன்றுதான் இந்த டிவி. இதுல வர Hollywood and Bollywood, Disney World, Disney World இந்த ஹாலிவுட் அண்ட் பாலிவுட்டோட உடன்படிக்கை செஞ்சிருக்குது. நாங்க இந்த புள்ளால மோசத்தை நிறுவன உலகத்துக்கு கொண்டு போய் சேர்ப்போம். ஷைத்தானிசம் அண்ட் கார்ட்டூனிசம் இதோட சம்பந்தப்பட்ட மிக முக்கியமான ரெண்டு நிறுவனங்கள் இவங்க எல்லாத்தையும் இன்றைக்கு பங்க் பண்ணி முன்னேற்றி கொண்டிருக்குது இந்த டிஸ்னி வேர்ல்ட். ஆனா நாங்க எல்லாரும் என்னோட புள்ளால டிவி கேம்ல, என்னோட மொபைல்ல கேம்ல, கார்ட்டூன்ல என்னோட புள்ளையில உட்கார வச்சுக்கிறோம். நாங்க கதைக்கிறோம் மூளை வளர்ச்சி. மூளை வளர்ச்சி இல்ல, தெளிவா கேட்டுவாங்க. எப்ப புள்ள கேம் விளையாட ஆரம்பிக்குமோ, எப்ப புள்ள கார்ட்டூன் பார்க்க ஆரம்பிக்குமோ, மூளை வளர்ச்சி குறையும். நான் சயின்ஸ சொல்றேன், சயின்ஸ் இன்னைக்கு நிரூபணமாக இருக்குது. அமெரிக்காவோட மிக முக்கியமான டாக்டர்ஸ் சொல்றாங்க, எந்த புள்ளைக்கு கணக்கு மேக்ஸ்ல திறமை இல்லையோ அந்த புள்ள கன்ஃபார்மா டிவி கேம் விளையாடக்கூடிய புள்ளையாய் ரிப்போர்ட் தனியான. கண்ணியமான சகோதரர்களே, அன்பானவர்களே, இன்றைக்கு எங்கட 15, 16, 20 வயசு பொம்பளை புள்ளைகள் அவங்கள நிர்வாணப்படுத்தி காட்டுறதுக்கு ஒரு சொட்டு பயப்படுறாங்க இல்ல. இன்னைக்கு சில விஷயங்களை சொல்லலாம். இன்னைக்கு பெரிய பெரிய பயங்கரமான நிலைமை. 4-5 பொம்பளை பிள்ளைகள் ஒன்று சேர்ந்தா அவங்க செய்யற வேலைகள், அவங்க நடக்கிற முறைகள் இருக்குது, பயம் வருது. இவங்கெல்லாம் மனுஷர்களா இல்லைக்கு மிருகங்களா அப்படின்னு உள்ளத்துல 100க்கு 100 பயம் இல்லாம போயிட்டு இருக்கு. காரணம் இந்த ஹாலிவுட் அண்ட் பாலிவுட் மோசத்தோல் நிர்வாண உலகத்துக்கு கொண்டு போறது, இழுத்து கொண்டு போறது. மனசுல அதை பத்தி கேரே கிடையாது, பயமே கிடையாது. இதெல்லாம் இந்த பெரிய விஷயமா எல்லாரும் செய்யறது தானே, நாங்களும் செய்வோம் அப்படின்னு நிலைமைக்கு பேசிக்குது. உங்களோட டிவி, உங்களோட வீட்டுல டிவியை வச்சுக்கொண்டு, உங்களோட வீட்டுல ரேடியோ வச்சு பாட்டை போட்டுக்கொண்டு, உங்களோட கம்ப்யூட்டர்ல உங்களோட லேப்டாப்ல டிவிக்கு கார்ட்டூனை போட்டுக்கொண்டு உங்களோட புள்ளால நல்ல புள்ளையா நீங்க எதிர்பார்த்தா உங்களை போல உலகத்துல மடையர்கள் யாருமே இருக்க முடியாது. வீட்டுக்குள்ள இந்த அநியாயம் நடத்தக்கூடிய விஷயங்களை வச்சுக்கொண்டு புள்ளைய நல்ல புள்ளையா எதிர்பார்க்கிறது மலதீப போயிட்டு புள்ளைய பெற்றுதான் சொல்ற மாதிரி. இன்னைக்கு கனடால 313 ஸ்கூல்ஸ் இருக்குது. பியூர் யகூதி, 100க்கு 100 சுத்தமான யகூதி. அவங்களோட ஸ்கூலுக்கு வர புள்ளைகள்ட யாருடையாவது ஒரு புள்ளையோட வீட்டுல டிவி இருந்தா அது இவங்களோட அட்மினிஸ்ட்ரேஷனுக்கு தெரிய வந்தா உடனே அந்த புள்ளைய ஸ்கூலுக்கு விலக்கு. புள்ளட்ட மட்டுமல்ல, படிச்சு கொடுக்க வார டீச்சர் வீட்டுல டிவி இருக்கக்கூடாது. டிவி இருந்தா உடனே வெளியே போட்டுடுவாங்க டீச்சரு. அவனுக்கு தெரியும் இதுல இருக்கிற விளைவு என்ன. அவன் இன்றைக்கு எங்களுக்கு தந்துட்டு எங்களை இன்றைக்கு மாடர்ன் ஆக்கி எங்களுக்கு இதை பார்க்க வச்சு வாங்க வச்சு இன்றைக்கு பெரிய ஸ்கிரீன், சும்மா அவருக்கு ஒரு சந்தோஷம் மாதிரி, வீட்டுக்கு போனா பெரிய ஸ்கிரீன் முன்னுக்கு சும்மா ஒரு பெரிய ஸ்டைல் மாதிரி அதை எடுத்துட்டு வராரு வெளிநாட்டிலிருந்து, இது வாங்கிட்டு வராரு. கண்ணியமான சகோதரர்களே, வாழ்க்கை வீணாகும். எங்களுக்கு தெரியாமலே நாங்க மைண்ட் கண்ட்ரோல் ஆகிட்டு போகும். எங்களை புள்ளைகள் வீணா போவாங்க. அல்லாஹ்க்காக வேண்டி கேட்கிறேன், உங்களுக்கு தந்த அல்லாஹ் எங்களுக்கு தந்த மிகப்பெரிய ஒரு அமானிதம் இந்த புள்ளைகள். நாளைக்கு என்னோட புள்ளைகள் எங்களுக்கு மிம்பர்ல இருந்து துவா செய்வாங்க, தொழுகையில இருந்து துவா செய்வாங்க. சாலிஹான புள்ளையா வளர்த்தா இந்த புள்ளைக்கு நல்ல கல்வியை கொடுக்கிறது, மார்க்க கல்வி மிக முக்கியமான பிள்ளைகளுக்கு கொடுக்கிறது முக்கியம். நீங்க புள்ள பசியோட இருக்கக்கூடாது, நல்லா சாப்பிடணுமே. எவ்வளவு கவலைப்படுறோம் நாங்க. எங்க புள்ள குடும்பம் வாங்கி கொடுக்க எவ்வளவு கவலைப்படுறோம். மௌலானா அபுல் ஹசன் அலி நத்வி ரஹ்மத்துல்லாஹி எழுதுறாங்க கிதாபுல, உங்களோட புள்ளைக்கு நீங்க ஒவ்வொரு வேலை வேலை விஷயங்களை செஞ்சு கொடுக்கறதுக்கு எவ்வளவு கஷ்டப்படுறீங்களோ, எவ்வளவு பாடுபடுறீங்களோ, அதை விட ஆயிரம் ஆயிரம் மடங்கு உங்களோட புள்ளைக்கு தீன கொடுக்கறதுக்கு நீங்க முயற்சி செய்யுங்க. கவலைப்படுங்க. உங்களோட புள்ள தீண்டாரியா ஆனா அதே போதும் உங்களோட வாழ்க்கையில ஈடேற்றத்துக்கு. கண்ணியமான.